கேரளாவில் முல்லை பெரியாறு அணையை இடித்துவிட்டு அதற்கு கீழே புதிய அணை கட்ட முயற்சிக்கும் கேரள அரசு மீண்டும் மத்திய அரசின் சுற்றுச்சூழல் அமைச்சகத்திற்கு கருத்துரு அனுப்பியுள்ளது. இதுகுறித்து நீர்வளத்துறை அதிகாரிகள், விவசாயிகள் கூறுகையில், அரசியல் ஆதாயத்திற்காக இதுபோன்ற பொய்களை கேரளா அவ்வப்போது சொல்கிறது. அணை கட்ட வாய்ப்பில்லை என்றனர். இதுகுறித்து நீர்வளத்துறை அதிகாரிகள் கூறியதாவது: ஏற்கனவே இரண்டாண்டுகளுக்கு முன்பே புதிய அணை கட்ட திட்டமிட்ட கேரள அரசு சட்டசபையில் தீர்மானம் நிறைவேற்றி அதற்கான சிறு பட்ஜெட்டும் ஒதுக்கியது. இந்நிலையில் கடந்த ஏப்ரல் 26 லோக்சபா தேர்தல் முடிந்த நிலையில் மீண்டும் அணை பிரச்சினையை கேரள அரசு எழுப்பியுள்ளது. கடந்த ஜனவரியில் இதற்கான திட்ட அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டு நிபுணர் குழுவிடம் மே 14 ஒப்படைக்கப்பட்டது. அதன்படி தற்போதுள்ள முல்லை பெரியாறு அணையின் கீழ்ப்பகுதியில் 366 மீட்டர் நீளத்தில் புதிய அணை கட்ட திட்டமிட்டுள்ளது. புதிய அணை கட்டி முடித்ததும் தற்போதுள்ள அணையை இடிக்கவும் திட்டமிட்டுள்ளது. புதிய அணை கட்டும் வரை தமிழகத்திற்கான தண்ணீர் பங்கீடு தடையின்றி தொடரும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
லோக்சபா தேர்தலில் இந்தி கூட்டணி வெற்றி பெற்றாலும் கூட சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பின்படி புதிய அணை கட்ட முடியாது. அதனால் விவசாயிகள் பயப்பட வேண்டியதில்லை. தற்போதுள்ள முல்லை பெரியாறு அணையும் புதிதாக கட்ட திட்டமிட்டுள்ள அணையும் மத்திய அரசின் புலிகள் சரணாலய பகுதியில் வருவதால் அணையை இடிப்பதற்கோ புதிதாக கட்டுவதற்கோ மத்திய அரசின் பல ஒப்புதல்கள் பெற வேண்டும். குறிப்பாக சுற்றுச்சூழல் துறை அனுமதி மிக அவசியம்.
இப்போது முல்லைப் பெரியாறு அணையை இடிப்பதால் ஏற்படும் சுற்றுச்சூழல் பாதிப்புகள் குறித்து ஆய்வு செய்யப் போவதாக மத்திய அரசை அணுகியிருப்பது வேடிக்கையானது. முல்லைப் பெரியாறு அணைக்கு 999 ஆண்டுகால குத்தகை மரபு உள்ளது. நீர்பிடிப்பு பகுதிகளும் தமிழகத்திற்கு உள்ளேதான் இருக்கிறது. குத்தகை காலம் முடிவதற்கு பல நூறு ஆண்டுகள் இருக்கும் நிலையில் அணையின் மீது கேரளா கை வைக்க நினைத்தால் கடும் விளைவுகளை சந்திக்க நேரிடும்.
புதிய அணை கட்டுவதற்கு தமிழகம் கேரளாவிற்கு இடையே உடன்பாடு ஏற்பட வேண்டும் என 2014 சுப்ரீம் கோர்ட் உத்தரவிட்டது. முல்லை பெரியாறு அணை பலம் வாய்ந்தது எனவும் 152 அடி தண்ணீரை தேக்கலாம் என மத்திய நீர்வள வாரியம் அறிக்கை கொடுத்ததை மத்திய அரசு ஏற்றுக்கொண்டது. இப்போது வரை 142 அடி வரையே தண்ணீர் தேக்குகின்றனர். ஆனால் அணை பலவீனமாக உள்ளது என்று கேரள அரசு தொடர்ந்து பொய் சொல்கிறது. சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பின்படி தமிழக அரசின் ஒப்புதல் இன்றி கேரளாவில் புதிய அணை கட்ட முடியாது. ஏற்கனவே மத்திய நீர்வளத்துறையில் கேரள அரசு கொடுத்த மனு நிராகரிக்கப்பட்டது.
ஒவ்வொரு முறை கேரள அரசு பிரச்சனை செய்யும் போது மதுரை, திண்டுக்கல், Theni, ராமநாதபுரம், சிவகங்கை மாவட்ட விவசாயிகள் ஒன்றிணைந்து போராட்டம் நடத்தி வருகிறோம். இதற்காக ஒரு மாத கால பிரச்சார பயணம் மேற்கொண்டதால் கேரள அரசு பின்வாங்கியது. தமிழக அரசு எந்த முயற்சியும் எடுக்கவில்லை. அங்கு கம்யூனிஸ்ட் ஆட்சி இருப்பதால் மதுரை எம்பி வெங்கடேசன் இது பற்றி பேசுவதில்லை. மாநில அரசு இதை தடுத்து நிறுத்தாவிட்டால் தேர்தல் முடிவுக்கு முன்பாகவே விவசாயிகள் வீதியில் இறங்கி போராடுவோம் என்றார்.
கேரளா புதிய அணை கட்டுறதுக்காக தேர்வு செஞ்ச இடம் அணை கட்டுமான பணிக்கு லாயக்கு இல்லாததுன்னு ஏற்கனவே அந்த பகுதியில் ஆய்வு செஞ்ச நிபுணர் குழு தெரிவிச்சிருக்கு. இருந்தாலும் மறுபடியும் அரசியல் நாடகத்தை நடத்தி அணையை இடிச்சிட்டு புதிய அணை கட்டுறதுக்கான நடவடிக்கை எடுக்கிற மாதிரி மாயை உருவாக்குறாங்க. அரசியல் ரீதியா ஆதாயம் அடைகிறதுக்காக தொடர்ந்து இந்த பிரச்சனையை கையில் எடுக்கிறாங்க.
காவிரியில் கர்நாடகா அணை கட்ட முயற்சிக்கும் போது தமிழக அரசு அனுமதி தராததால் மத்திய நீர்வளத்துறை அமைச்சகம் ஒத்துக்கொள்ளாது. அணை கட்டக்கூடாது என பலமுறை தெரிவித்தும் கேரள சட்டசபையில் தீர்மானம் கொண்டு வருகிறது. தென்மேற்கு பருவமழை மற்றும் வடகிழக்கு பருவமழை இரண்டின் மூலமும் முல்லை பெரியாறு அணைக்கு நீர்வரத்து கிடைக்கும். இதுகுறித்து ஓய்வு பெற்ற நீர்வளத்துறை அதிகாரி ஒருவர் கூறுகையில், நீண்டகால ஒப்பந்தத்தில் தமிழக அரசு நீர் பங்கீடு, மின் உற்பத்தி போன்ற சலுகைகள் பெறுவதற்காக கேரள அரசு நினைக்கிறது. புதிய அணை கட்டினால் புதிய ஒப்பந்தம் போடலாம் என நினைத்தே இத்திட்டத்தை நிறைவேற்ற துடிக்கிறது என்றார். எனவே ஜூன் முதல் நவம்பர் வரை அணையின் நீர்மட்ட உயரத்தை 136, 138 அடியாகவும் அதன்பின் 142 வரை உயர்த்தியும் கொள்ளலாம் என்ற ரோல்கர் முறையும் பின்பற்றப்படுகிறது. கடந்த 30 ஆண்டுகால மழை நீர்வரத்து, பயிர் சாகுபடி முறையை கணக்கிட்டு இந்த முறை பின்பற்றப்படுகிறது என்றார்.